அப்படியே ஒரு நிமிஷம் நான் உங்க
அனைவருக்கும் வணக்கம்.
இல்ல இல்ல, மைக்கை கிட்ட வச்சு பேசு, மைக்கை கிட்ட வச்சு.
அனைவருக்கும் வணக்கம் சார். நான் வந்து இப்போ வட்டார கல்வி அலுவலகத்தில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். நாமக்கல் மாவட்டம். நான் இன்ஸ்டியூட்டுக்கு முத முத வர்றதுக்கு காரணம் வந்து எனக்கு வந்து வாழப்பாடி இன்ஸ்டியூட் வந்து எனக்கு தெரியாது. நான் வந்து நைட் கிளாஸ் முடிச்சுட்டு சும்மா சைட்லேயே உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரரும் வந்து அப்போ இன்ஸ்டியூட் இல்லை, அங்கே இருந்தாரு. அந்த இடத்துல வந்து அவரும் பார்த்துட்டு சொன்னாரு. அப்புறம் முத முத சாரை தான் போய் மீட் பண்ணேன். இந்த மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து எழுதியிருக்கேன் சார். எழுதுனேன். எனக்கு ஆனால் கவுன்சிலிங் வந்தது. எனக்கு வந்து இதுக்கு வெரிஃபிகேஷன், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து கவுன்சிலிங்க்கு வரலன்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் சார் தான் வந்து ஜாயின் பண்ணி ஒரே இதில் 4 மாதம் தான் வந்தேன். வந்து நான் 4 மாதத்துல எக்ஸாம் வந்து ஜாயின் பண்ணி 4 மாதத்துல எக்ஸாம் வந்து எல்லாமே கிளியர் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு சாருக்கு தான் சொன்னேன். நான் அழுதேன், மார்க் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு அழுதேன். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சொன்னது சாரு மட்டும்தான். நல்லா ஞாபகம் இருக்கு. வீட்டில் எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லலை. நான் வந்து ரெஸ்ட் ரூமில் ரிசல்ட் வாங்கினதும் அழுதுட்டு பேசுகிறேன். வருமா என்னன்னு தெரியல சார் அப்படின்ட்டு அழுதேன். அவர் கண்டிப்பாக வரும்ப்பா, உனக்கு இன்னும் யாருமே வேலைன்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து சாருக்கு ரெண்டு பேரும் நன்றி சொல்ல ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி.
பேசிட்டு மைக் இந்த பக்கம் கொடுங்க. அப்படி கொடுங்க. இல்லை இல்லை, பேசிட்டு கொடுங்க. பேசிட்டு இந்த கையில கொடுத்துருங்க. ஏன்னா அது அந்த பக்கம் வச்சு போட. அடுத்தது யாரு?
சௌமியா வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம சென்டர்ல இல்லாத புதிய சாதனை வந்து படிச்சிருக்காங்க.
அடுத்து யாரு?
சொல்றது கேட்க புதிய சாதனை படிச்சிருக்காங்க. அதாவது 139 கொஸ்டின் போட்டு சேலம் மாவட்ட லெவலில் இரண்டாவது இடத்தை பிடிச்சி நம்ம நிறுவனத்துக்கு
ஐயா நீங்களே அப்படியே சொல்லிடுங்க, ஒரு வார்த்தை சொல்லிடுங்க.
நானே சொல்றேன். அடுத்தது நம்முடைய பயிற்சி நிறுவனத்தில் வெற்றி பெற்று இப்ப மிகப்பெரிய ஒரு மைல் ஸ்டோனை வந்து நம்ம உருவாக்கி இருக்கிறோம். ஓகே, நம்ம நிறுவனத்தின் சார்பாக அது வந்து யாருன்னா மாணவி சௌமியா. ஓகேங்களா? அவங்க வந்து இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு 20 லட்சம் பேர் இருக்கிறதுல அதாவது 91வது ரேங்க் பெற்று இந்த டைம் நம்ம வந்து பெரிய சாதனை படைச்சிருக்கோம். ஓகேங்களா? அவங்களுக்கு எப்படி சொல்லணும்னா இரண்டு குழந்தைகளுக்கு தாய் அவங்க.
உட்காருங்க,
அவங்க வந்து எவ்வளோ அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷ்குமார்.
உள்ள போய் உட்காருங்க.
ஓகேங்களா? அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் அவங்க பார்த்தீங்கன்னா பண்ணதுனால ஒரு மிகப்பெரிய சாதனை அவங்களால பண்ண முடியுது. உண்மையிலேயே அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். ஓகேங்களா? சேலம் மாவட்டத்துல இந்த டைம் நம்ம இன்ஸ்டியூட் தொடங்கி கிட்டத்தட்ட 6-7 ஆண்டுகள் பக்கமாகுது. ஸோ இப்போ வந்து புதுசா ஒரு பெரிய சாதனை பண்ணிருக்கோம். ஓகேங்களா? அது வந்து இப்ப 179 கொஸ்டின் போட்டு ஸோ சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல இரண்டாவது இடத்தை நம்ம வந்து பிரிச்சிருக்கோம். ஓகேங்களா? சௌமியா அவர்கள் அன்புடன் வரவேற்கிறேன்.
சௌமியா நான் வந்து இதுலயே போட்டு வாங்க, வாங்க, வர சொல்லுங்க. இதுலயே போட்டாங்க. சவுண்ட் இதுல வரலையா? கரெக்டா இருக்கு, கரெக்டா தானே இருக்கு. ஏன் அடுத்தது வர சொல்லுங்க.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அது எல்லாமே சதீஷ் சார் சொல்லியிருப்பாரு, சரியா? ஸோ சௌமியா பத்தி ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன் சிம்பிளா, அப்புறமேட்டு எல்லாம் சொல்றேன், சரியா? ஸோ உண்மையிலே அவங்க இன்னைக்கு வந்து நம்ம இன்ஸ்டியூட்டுக்கு ஒரு பெரிய மதிப்பு மரியாதை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க, சரியா?
சதீஷ் அடுத்தது யார்? இல்ல இந்த பேப்பரை கொடுங்க.
தமிழ்நாட்டுல, சரியா, 91வது ரேங்க், சரியா?
கௌசல்யாவா?
இன்னைக்கு எத்தனையோ இன்ஸ்டியூட் இருக்கு, நம்ம இன்ஸ்டியூட்ல 91வது ரேங்கா தமிழ்நாட்டுல இருக்கிறது பெரிய சாதனை தான். கம்யூனிட்டி லெவல்ல 34வது ரேங்க் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு சேலத்துல எவ்வளவு பெரிய இன்ஸ்டியூட்ல இருக்கு, சரியா? சோ அந்த இடத்துல நாம 179% அடிச்சு சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல இரண்டாவது இடம் அப்படின்றது ஒரு பெருமையான ஒரு விஷயம், சரியா? அதுக்கெல்லாம் அவங்களோட உழைப்பு எங்களோட உழைப்பு எல்லாம் சேர்ந்ததுதான், சரியா? அதுக்கு அவங்க அந்த ஒரு ரெஸ்பான்ஸ் நல்லா தருவாங்க. எப்பயுமே ஒரு சின்சியரா தான் பேசுவாங்க. பேசும்போது கூட பாத்தீங்கன்னா நீங்க இப்ப பேசுவாங்க, அவ்வளவு ஒரு சின்சியரா தான் பேசுவாங்க.
ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? அப்படியே உட்காந்து இதுல வந்து உட்காருங்க, ஏன் நின்னுட்டு இருக்கீங்க?
ஒரு படிக்க சொன்னா அதுல அவ்வளவு ஒரு கவனம் செலுத்துவாங்க, சரியா? அவங்களுக்கு மனதார வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கேன்.
ஓ,
அடுத்து நம்ம நன்றி போடுவோம்.
ஏன் அடுத்தது யாருன்னு சொல்லுங்க. என்ன பேசி மைக் எப்படி கொடுங்க பேசுங்க. இவன் கமலா மிஸ் இருக்கிறாங்க, கூப்பிட்டு விடுங்க. ஓ சால்வு மட்டும் போடுங்க போங்க. ஆ மேடம் ஒன்று போட்டு சால்வு வாங்க மிஸ். சால்வு தான் போடுவாங்க, ஸ்பீச் இல்லை போங்க.
திருமதி பி கௌசல்யா அவர்களை பரிசினை வாங்குவதற்கு அன்புடன் அழைக்கிறேன். இவங்க வந்து தமிழ்நாட்டு லெவல்ல 421வது ரேங்க்.
மைக் எங்க? என்ன மைக் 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 கௌசல்யாவா? வாலண்டரியா வாங்கிட்டாரு, வாலண்டரியா வாங்கி பேசுறாரு.
ஆசிரியருக்கு ஒரு சின்ன சிறப்பு பரிசு.
நினைவு பரிசு.
அடுத்தது யாருக்குண்ணே?
பிரேம்குமார் இருக்காங்க. ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும்
பிரேம்குமார் குழந்தைகள் சார் கொடுத்தாரா?
Sir, Kavimani sir.
உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுப்போம்.
இல்ல, பின்னாடி பின்னாடி பேசுவீங்க.
டைம் ஃபுல்லா கொடுப்போம்.
வெற்றி பெற்றவர்கள்
அதுதான் உங்களுக்கு ஏன்னா half an hour பேசணும்.
மைக் எடுங்க. யாருன்னா கவிமணி சார், ராம்குமார் சார் கூப்பிடுங்க. இல்ல, ராம்குமார் சார் கூப்பிடுங்க. ராம்குமார் சார். சார்.
திரு பிரேம்குமார் அவர்களை நினைவு பரிசினை வாங்குவதற்கு அன்புடன் அழைக்கிறேன்.
இங்க. வாங்க வாங்க. அடுத்தது அவ்வளவுதானா லேடிஸ்? அடுத்தது உமா, அவ்வளவுதானே? மேடம், உமா மட்டும் தான் இருக்கு.
அந்த ஒரே ஒரு அக்கா மட்டும்தான் சார் இருக்காங்க.
ஆ, கூப்பிடுங்க.
இல்ல, அவரே சொல்லுங்க.
Sir sir.
ஆ, எல்லாத்தையும் வர சொல்லுங்க.
படிங்க.
பேசுங்க, கேட்கலையா? பேசு.
திருமதி நிஷாரா பேகம் அவர்களை பரிசினை வாங்குவதற்கு அன்புடன் அழைக்கிறேன்.
போடுங்க போடுங்க. நீங்க தான் தட்டுறீங்களா? மைக் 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 நமக்கு. அடுத்து நீங்க தான். அடுத்து உனக்கு என்ன? அடுத்து அந்த பொண்ணு.
இல்ல சார், அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு.
இல்ல சால்வ் அவங்களுக்கு. ஐயா அடுத்து உமா, நீங்க 3 பேர் அவ்வளவுதான். படிக்கணும் படிக்கணும். இன்னும் 3 பாட்டு தான். உங்க 3 பேத்துக்கு போட்டா அவ்வளவுதான். உமா அவர்களே நமது பயிற்சி மையம் பேசுங்க பேசுங்க. ஐயா ஒண்ணு இல்லைங்க, இப்ப நீங்க பேசுங்க ஐயா. கண்ணே இல்ல இல்ல, இது 3 பேர், உங்க 3 பேர் தான் முடிச்சிட்டோம்னா அப்புறம் மைக்கு பேசுங்க ஐயா. உங்க 3 பேத்துக்கு போட்டா முடிஞ்சதுங்க.
சரி, நீங்க சிறப்பு விருந்தினர்லாம் போறீங்க.
ஆ சார்,
சரி, அவங்க அவருங்க சாரி சொல்லிட்டு
சாருக்கு இவங்க ஒய்ஃபுக்கு 3 பேர்த்துக்கு மட்டும் இவங்க சால்வ் வச்சிருக்காங்க, அப்படியே போட்டுக்கோங்க. ஆ ம் ஓகே.
சார்
இல்ல இருக்கிறதே போட்டு விடுங்க. இல்ல அவ்வளவுதான். இப்ப கிளம்ப 3 பேர் தான், நீங்க தான். நீங்க சரி அவங்க நீங்க பேசுங்கண்ணே.
பேசு பேசு.
நமது பயிற்சி மையத்தின் ஆசிரியர் திருமதி உமா மகேஸ்வரி அவர்களை பயிற்சி மையத்தின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது.
உமாவை அங்க இருந்து வர சொல்லுங்க. இருங்க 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 இருங்க. வாங்க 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 வாங்க. நான் அடுத்து சதீஷ் சதீஷ் ஐயா நீங்க போங்க.
நமது பயிற்சி மையத்தின் இயக்குனர் திரு ஆர் சதீஷ்குமார் அவர்களை பயிற்சி மையத்தின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது.
இவருக்கு யாரு சால்வை அணிவாரு? சால்வை யார் போடுறது? சால்வை போடுறது கைமணி. இல்ல சார் மிஸ் போட்டோங்க, நீங்க தான் ஒண்ணு போடுங்க. சரி வேணாம்.
சதீஷ் சார். அதுதான் உங்களுக்கு ரெடி பண்ண செம்மையா இருக்கு விடுங்க. ஐயா செம்மையா இருக்கு உங்களுக்கு, வாங்க. அது சாருக்கு, ரமேஷ் சாருக்கு. ஐயா இப்ப பீட் வரும் சார். அவரு கபாலி. சரி இருங்க, சரி போடலாம் போடலாம். சவுண்டு. அடுத்து ரமேஷ் சார், அவ்வளவுதான். ரமேஷ் சார் நீங்க அங்க போயிருங்க, அவ்வளவுதான். ரமேஷ் சார் தான் இனிமேல், நீங்க மட்டும் போங்க. அங்க இருந்து வந்தா ரொம்ப நேரம் போடுவோம். அது சார்
நமது பயிற்சி மையத்தின் நிறுவனர் திரு ரமேஷ் அவர்களுக்கு பயிற்சி மையத்தின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது.
மைக் பேசிட்டு கொடுங்க. போஸ் கொடுங்க, போஸ் கொடுங்க போட்டாங்க. ரமேஷ் சார் எல்லாம் ஏஜ் நின்னு கை தட்டிருக்கலாம். கை கொடுங்க. ஓகேங்க ஐயா, அவ்வளவுதான் அவ்வளவுதான். இனிமேல் சாப்பிட போயிடலாங்க.
எல்லாரும் சாப்பிட்டு சரியா வெற்றி பெற்றவர்கள் பேசுவாங்க. சரியா? எல்லாரும் சிறப்பா உங்களுக்கு பக்காவா நீட்டா செஞ்சிருக்கோம். நல்லா நிம்மதியா ஃபுல்லா சாப்பிடுங்க.